ஆண்டவரே, என்கிட்ட ஒரு காசு இல்லாததுனால, நான் வந்து ஏழை ஆனதுனால, என் வேலை போனதுனால, எனக்கு நோய்வாய் வந்ததுனால, என் சொத்துக்களை நான் இழந்ததுனால ஆண்டவரே இன்னைக்கு நான் ஆண்டவரே வெட்டப்படணும். இவன் சாக மாட்டானா? இவன் எப்ப சாவான்? இவனுக்கு சீக்கிரம் சாவு வந்தா பரவாயில்ல, இவன் இருந்து நம்ம உயிரை வாங்குறான், இவன் செத்தா நமக்கு எல்லா சொத்தும் கிடைக்கும் அல்லவா என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த மரத்தை வெட்டணும்னு நினைக்கிறவங்க ஏராளம், இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க ஏராளம். ஆண்டவரே, என் கணவன் செத்து போனோம், என் மனைவி செத்து போனோம், என் அம்மா அப்பா செத்து போனோம், என் பாட்டி செத்து போனோம், என் தாத்தா செத்து போனோம், என்னுடைய பேர பிள்ளைங்க செத்து போனோம்னு, என் பிள்ளைங்க செத்து போகணும்னு நினைக்கிறவங்க ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, என் குடும்பத்தை அழிக்க எத்தனை